வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிசிலியில் உலகின் மிக நீளமான தொங்கு பாலத்தை கட்டும் இத்தாலி. சுவிஸில் பாடசாலைக்கு செல்ல மறுக்கும் மாணவர்களின் தொகை அதிகரிப்பு. ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு இடம்பெறும் இடம் தொடர்பில் வெளியான தகவல். பிரான்சில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதுக்கு பின்னர் ஏற்பட்ட மிகப்பெரிய காட்டுத்தீ. உக்ரைன் ஜனாதிபதியை சந்திக்க முடியாது, புட்டின் அதிரடி அறிவிப்பு. பனிரண்டு பப்புன்களை கொன்று சிங்கங்களுக்கு உணவளித்த ஜெர்மன் உயிரியல் பூங்கா. ரஷ்யாவுக்கு அஞ்சும் ட்ரம்ப் அமெரிக்காவை பாதுகாக்க முயற்சி. இனி விரிவான செய்திகள். சிசிலியில் உலகின் மிக நீளமான தொங்கு பாலத்தை கட்டும் இத்தாலி. இத்தாலி பதிமூன்று புள்ளி ஐந்து பில்லியன் யூரோ மதிப்பிலான பிரதான நிலப்பகுதியை சிசிலியுடன் இணைக்கும் உலகின் மிக நீளமான தொங்கு பாலத்தை கட்டும் நீண்ட கால தாமதமான திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஒரு முக்கிய அரசாங்க குழு பாதையை அனுமதித்த பிறகு போக்குவரத்து அமைச்சர் மேட்டியோ சால்வினி மெசினா ஜலசந்தி பாலத்தை மேற்கின் மிகப்பெரிய உள்கட்டமைப்பு திட்டம் என்று பாராட்டினார். இந்த திட்டம் ஆண்டுதோறும் ஒரு லட்சத்து இருபதாயிரம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் எனவும் உள்கட்டமைப்பில் பரந்த முதலீடு மூலம் தெற்கு இத்தாலிக்கு புத்துயிர் அளிக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இத்தாலியின் தணிக்கை நீதிமன்றம் அனுமதிக்கும் வரை அக்டோபர் மாத தொடக்கத்தில் முதற்கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்படும். கட்டுமானம் இரண்டாயிரத்து இருபத்தாறில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாலம் இரண்டாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் முடிக்கப்படும் என்று சால்வினி மதிப்பிட்டார். மூன்று புள்ளி மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பாலம் துருக்கியின் கனகலே பாலத்தை விஞ்சி ஆறு வழித்தட போக்குவரத்து மற்றும் இரண்டு ரயில் பாதைகளை கொண்டு செல்லும். தற்போதைய நூறு நிமிட படகு கடக்கும் நேரத்தை காரில் வெறும் பத்து நிமிடங்களாக குறைக்கும். இந்த பாலம் உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த பொறியியல் சின்னமாக மாறும் என்று பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி குறிப்பிட்டுள்ளார். சுவிஸில் பாடசாலை செல்ல மறுக்கும் மாணவர்களின் தொகை அதிகரிப்பு. அதிகமான மாணவர்கள் பல நாட்கள் அல்லது வார கணக்கில் கூட ஒரே நேரத்தில் பாடசாலைக்கு வருவதில்லை என்று ஜெர்மன் மொழி பேசும் மற்றும் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் உள்ள ஆசிரியர் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இரு அமைப்புகளும் அழைப்பு விடுத்துள்ளன. முன்கூட்டிய எச்சரிக்கை அமைப்பு மற்றும் ஆசிரியர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே நம்பகமான உறவை ஏற்படுத்துதல் போன்ற முழு அளவிலான நடவடிக்கைகள் தேவை. உடல் ரீதியான புகார்கள் போன்ற முதல் எச்சரிக்கை அறிகுறிகளை அங்கீகரிப்பது முக்கியம். ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி உளவியலாளர்கள் அல்லது மருத்துவ நிபுணர்கள் போன்ற பிற நிபுணர்களை மட்டுமின்றி பெற்றோர்கள் மற்றும் சமூகத்தையும் ஈடுபடுத்துவது அவசியம் என்றும் அந்த அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன.
ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு இடம்பெறும் இடம் தொடர்பில் வெளியான தகவல். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் வரும் நாட்களில் சந்திக்க ஒப்புக்கொண்டதாக கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து விவாதிக்க ரஷ்ய மற்றும் உக்ரைன் நாட்டு தலைவர்களை நேரில் சந்தித்து மிக விரைவில் விவாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு இருப்பதாக ட்ரம்ப் கூறியதைத் தொடர்ந்து இது நிகழ்ந்துள்ளது. உக்ரைனில் போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்ளவோ அல்லது இன்னும் கடுமையான தடைகளை எதிர்கொள்ளவோ ரஷ்யாவுக்கு ட்ரம்ப் விதித்த காலக்கெடு வெள்ளிக்கிழமையுடன் முடிவடைய உள்ளது. புதன்கிழமை அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காஃபே ரஷ்ய அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து ட்ரம்ப் மற்றும் புட்டின் இடையேயான சந்திப்பு நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. பிரான்சில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதுக்கு பின்னர் ஏற்பட்ட மிகப்பெரிய காட்டுத்தீ. ஸ்பெயின் எல்லைக்கு அருகே மூன்று நாட்களாக பரவி வரும் காட்டுத்தீ இன்னும் பரவி வரும் நிலையில் கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய காட்டுத்தீயை பிரான்ஸ் எதிர்கொள்கிறது. பிரான்சில் கிட்டத்தட்ட எட்டு தசாப்தங்களில் ஏற்பட்ட மிகப்பெரிய காட்டுத்தீயை கட்டுப்படுத்த வியாழக்கிழமை மூன்றாவது நாளாகிய தீயணைப்பு வீரர்கள் போராடினர். இந்த காட்டுத்தீ பதினாறாயிரம் ஹெக்டேயர்களுக்கும் அதிகமான நிலப்பரப்பை எரித்து கருக்கியுள்ளது. இந்த காட்டுத்தீயில் ஒருவர் கொல்லப்பட்டார், மேலும் மூவரை காணவில்லை. காட்டுத்தீ மேலும் பல வீடுகளை அழித்துள்ளது. தெற்கு பிரான்சில் உள்ள ஆட் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் புகை மூட்டங்கள் எழுவதை ராய்டர்ஸ் தொலைக்காட்சி படங்கள் காட்டின. ட்ரோன் காட்சிகள் கருகிய தாவரங்களின் பெரிய துண்டுகளை காட்டின. தீயணைப்பு வீரர் உட்பட இருவர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஸ்பெயின் எல்லையிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் கடந்த செவ்வாய்க்கிழமை தொடங்கி வேகமாக காட்டுத்தீ பரவி வருகிறது. இது ஏற்கனவே பாரிஸை விட ஒன்றரை மடங்கு பெரிய பகுதியை தீ பரவி கடந்து சென்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் பிரான்சில் ஏற்பட்ட மிகப்பெரிய காட்டுத்தீ இது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைன் ஜனாதிபதியை சந்திக்க முடியாது, புட்டின் அதிரடி அறிவிப்பு. உக்ரைன் ஜனாதிபதியை தாம் சந்திக்கும் முடிவில் இல்லை என விளாடிமிர் புட்டின் மீண்டும் அழுத்தமாக பதிலளித்துள்ளார். அடுத்த வாரம் முன்னெடுக்கப்படும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தயாராகி வருவதாக தெரிவித்திருக்கும் அதே வேளையில் புட்டினின் இந்த கருத்து உக்ரைன் போர் தொடர்பில் கடும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே செலன்ஸ்கியுடனான சந்திப்பில் தமக்கு எதிர்ப்பில்லை என குறிப்பிட்டுள்ள புட்டின் அவரை சந்திப்பது உறுதி என்றும் ஆனால் சில நிபந்தனைகள் முடிவு செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாங்கள் இன்னும் அத்தகைய நிபந்தனைகளை உருவாக்கவில்லை எனவும் அதற்கான கால அவகாசம் இல்லை எனவும் புட்டின் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்புடனான சந்திப்பை அடுத்து செலன்ஸ்கியும் இணைந்து மூவரும் உக்ரைன் விவகாரத்தில் ஒரு முடிவுக்கு வருவார்கள் என கூறப்பட்டது. மட்டுமன்றி செலன்ஸ்கியை புட்டின் சந்திக்க ஒப்புக்கொண்டால் மட்டுமே புட்டின் ட்ரம்ப் சந்திப்பு நடக்கும் என்ற கருத்தை வெள்ளை மாளிகை அதிகாரிகள் வியாழக்கிழமை உறுதி செய்தனர்.
பனிரண்டு பப்பூன்களை கொன்று சிங்கங்களுக்கு உணவளித்த ஜெர்மன் உயிரியல் பூங்கா. ஜெர்மனியில் மிருகக்காட்சி சாலை ஒன்றில் பப்பூன்களை கொன்று சிங்கங்களுக்கு உணவாக அளித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனியில் உள்ள நியூபெர்க் உயிரியல் பூங்காவில் பனிரண்டு பப்பூன்களை கொன்று சிங்கங்களுக்கு உணவாக அளித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பப்பூன்களின் எண்ணிக்கை நாற்பதை தாண்டிய பிறகு கடந்த ஆண்டு பப்பூன்களை கொல்லும் திட்டம் அறிவிக்கப்பட்டது. கொல்லப்பட்ட சில பப்பூன்கள் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன. மற்றையவை மிருகக்காட்சி சாலையில் உள்ள மாமிச உண்ணி மிருகங்களுக்கு உணவாக வழங்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து உயிரியல் பூங்கா வெளியே விலங்கு ஆர்வலர்கள் பலர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த செவ்வாய்க்கிழமை பூங்கா மூடப்பட்ட பிறகு சில ஆர்வலர்கள் வேலியில் ஏறிய நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். பனிரண்டு பப்பூன்கள் கொல்லப்பட்டதை அடுத்து மிருகக்காட்சி சாலை ஊழியர்களுக்கு அடையாளம் தெரியாத நபர்களால் கொலை மிரட்டல் வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பப்பூன்களை கொல்லும் திட்டத்தை மிருகக்காட்சி சாலையின் இயக்குநர் ஆதரித்து கருத்து தெரிவித்துள்ளார். அதில் மிருகங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த அவற்றை கருத்தடை செய்து தனி வீடுகளில் வாழ வைக்கும் முயற்சியில் தோல்வியை முடிவடைந்துள்ளது. ரஷ்யாவுக்கு அஞ்சும் ட்ரம்ப் அமெரிக்காவை பாதுகாக்க முயற்சி. ரஷ்யா அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு அசாதாரணமான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் பகிரங்கமாக அறிவித்துள்ள நிலையில் அந்த நாட்டின் மீது முதல் முறையாக பாரிய தடைகளை விதித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தலைநகர் மாஸ்கோவில் ட்ரம்பின் சிறப்பு தூதரை சந்தித்து உக்ரைன் தொடர்பில் உரையாடியுள்ள அதே நாளில் ரஷ்யா அச்சுறுத்தல் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தூதருடனான மூன்று மணி நேர உரையாடல் பயனுள்ளதாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் இருந்ததாக ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் அமெரிக்கா அதை உடனடியாக மறுத்துள்ளது. இந்த நிலையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி ட்ரம்ப் உக்ரைன் நிலைமை தொடர்பாக ரஷ்ய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் உட்பட பல்வேறு மூத்த அதிகாரிகளிடமிருந்து கூடுதல் தகவல்களை பெற்றுள்ளேன். ரஷ்ய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் மற்றும் கொள்கைகள் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் வெளிவிவகார கொள்கைகளுக்கு அசாதாரணமான மற்றும் வழமைக்கு மாறான அச்சுறுத்தலை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.